என்பது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு உரிமை இயக்கம். பல நூற்றாண்டுகளாக நமது முன்னோர்களுக்கு மறுக்கப்பட்ட பிறப்புரிமை இன்று நமக்கு சுதந்திரம் கிடைத்துவிட்டது என்று சந்தோஷமாக இருப்பதற்கு காரணம் பல ஆண்டுகளுக்கு முன்பு நமது சுதந்திர வீரர்கள் அவர்களது மகிழ்ச்சியை விட்டுவிட்டு போராடியதுதான். ஆங்கிலேயன் இந்திய மக்களை அடிமையாட்சி செய்த போது பல தியாகிகள் தங்கள் உயிரை தியாகம் செய்தனர். அதன் பலனாக 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவிற்கு ஆங்கிலேயன் சுதந்திரம் கொடுத்தான். அந்நாளைதான் நாம் அனைவரும் நெஞ்சில் தேசத்தின் கொடியோடு, மூஞ்சில் சிரிப்போடு, வாயில் இனிப்போடு சுதந்திர தினம் என்று கொண்டாடுகிறோம். இந்தியாவின் முதல் சுதந்திர தினத்தை ஜவஹர்லால் நேரு ஐயா செங்கோட்டையில் கொடியை ஏற்றி கொண்டாடினார். ஒவ்வொரு முறையும் நாம் நமது தேசிய கீதத்தை பாடும் போதும், தேசிய கொடி காற்றில் அசைவதை காணும் போதும் அது நமது சுதந்திரத்தை மட்டும் நினைவூட்டுவது கிடையாது, அதற்காக நாம் பட்ட கஷ்டங்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் நினைவூட்டுகிறது. நாம் நமது தேசிய கொடியை காணும் போது நம் அனைவர் மனதிலும் இருக்கக்கூடிய வேறுபாடு எண்ணங்களான மதம், ஜாதி, கலாச்சாரம், வசதியானவன், ஏழை, ஆண், பெண் என்ற அனைத்து வேறுபாடு எண்ணங்களும் மனதை விட்டு போய்விடும். நம் அனைவர் மனதிலும் தோன்றக்கூடிய ஒரே எண்ணம், ஒரே கோட்பாடு, ஒரே மாயம், நான் ஒரு இந்தியன், இது என் நாடு இந்தியா, இது என் நாடு இந்தியா என்ற ஒரு சுதந்திரத்தை ஆங்கிலேயரிடமிருந்து நமக்கு வாங்கி கொடுத்தவர்கள் தான் நமது சுதந்திர வீரர்கள். அவர்கள் சிலவர்கள் தான் மகாத்மா காந்தி, டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர், பகத்சிங், கொடிகாத்த குமரன், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், சுபாஷ் சந்திரபோஸ் என்ற இன்னும் பல சுதந்திர வீரர்கள் உள்ளனர். அவர்களது பங்கு நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்து விட்டார்கள். நாம் என்ன செய்வோம்? மாணவர்களாகிய நாம் தான் நாளைய தீபச்சுடர். இன்றைய உறுதிமொழி எடுப்போம்.
திரும்பணும் அந்த சைடு மூஞ்ச பட்டக்கு.
இந்தியாவை உலகிலேயே முதலிடத்திற்கு கொண்டு வர செய்வோம். இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்றுவோம். இதற்காக பாடுபட்டவர் தான் ஐயா APJ Abdul Kalam. அவர் மறைந்திருக்கலாம், ஆனால் அவர் விட்டுவிட்டு சென்ற அறிவியல் பொறி நம் அனைவர் மனதிலும் இருக்கின்றது. அந்த பொறியை எரிமலை குழம்பாக மாற்றி வெடிக்க வைப்போம். இந்தியாவை உலகிலேயே முதலிடத்திற்கு கொண்டு வர செய்வோம். நாம் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து மாணவர்களும் படித்து முடித்த பின் அனைத்து துறைகளும் எக்கச்சக்க முன்னேற்றங்களை கொடுத்தால் இந்தியாவை இந்த உலகத்தில் யூரோப்பாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, என் நாட்டிலும் தொடக்கூட முடியாது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், என் மனதிலிருந்து அனைவருக்கும் சுதந்திர நல்வாழ்த்துக்கள். இதை நாம் செய்து காட்ட வேண்டும் என்றால் நம் அனைவர் மனதிலும் இருக்கக்கூடிய வேறுபாடு எண்ணங்கள் அனைத்தும் வெளியேற வேண்டும். நம் அனைவர் மனதிலும் இருக்க வேண்டிய ஒரே எண்ணம், நான் ஒரு இந்தியன், இது என் நாடு இந்தியா என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னை ஊக்குவித்த எனது அறிவியல் ஐயாவுக்கும் எனது நன்றியை கூறுகிறேன்.